Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருப்பீடச் செயலகம் என்பது திருஅவையின் முகத்தை பிரதிபலிக்கிறது. திருத்தந்தையின் பணியை வழிநடத்தும் மனுவுருவெடுத்தல், கத்தோலிக்கம் ஆகிய இரண்டு முக்கிய கொள்கைகளை தனது உரையில் விளக்கினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. திருப்பீடச் செயலகம் என்பது திருத்தந்தையுடன் இணைந்து செயல்படும் ஒரு சிறந்த குழுமம். இதன்வழி உலகம் முழுவதும் இருக்கும் இறைமக்களின் கேள்விகள், சிரமங்கள், சவால்கள் மற்றும் நம்பிக்கைகளை நாம் ஒன்றாக பகிர்ந்து கொள்கிறோம் என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜூன் ஐந்து வியாழனன்று திருப்பீடச் செயலகத்தில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் அடங்கிய குழுவைச் சந்தித்தபோது இவ்வாறு உரைத்த திருத்தந்தை, தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை நிறைவேற்ற உதவுவதன் வழியாக திருஅவையின் வாழ்க்கைக்கு ஒரு மதிப்புமிக்க சேவையை வழங்குவதாகக் கூறி அவர்கள் அனைவரையும் மனமகிழ பாராட்டினார். பிரெடிகேட் எவாஞ்சலியம் எனப்படும் ஆவணத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளபடி திருத்தந்தையின் உலகளாவிய பணியை ஆதரிப்பதில் திருப்பீடச் செயலகத்தின் முக்கிய பங்கை வலியுறுத்திய திருத்தந்தை, திருஅவையின் பன்முகத்தன்மை மற்றும் உலகளாவிய தன்மையை பிரதிபலிக்கும் சாதாரண மக்கள் மற்றும் பெண்களின் குறிப்பிடத்தக்க இருப்பை குறிப்பிட்டு செயலகத்தில் வளர்ந்து வரும் நிலை குறித்தும் அவர் ஒப்புக்கொண்டார். மனுவுருவெடுத்தல் மற்றும் கத்தோலிக்கம். திருத்தந்தையின் பணியை வழிநடத்தும் மனுவுருவெடுத்தல், தற்போதைய யதார்த்தங்கள் மற்றும் கலாச்சாரங்களுடன் உறுதியாக ஈடுபடுதல், கத்தோலிக்கம், உலகளாவிய பன்முகத்தன்மைக்கான ஒன்றிப்பையும் பாராட்டையும் வளர்ப்பது ஆகிய இரண்டு முக்கிய கொள்கைகள் குறித்து அவர்களுக்கு விளக்கினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்கத்திற்கு பிறகு திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களால் தொடங்கப்பட்ட சீர்திருத்தங்களுடன் திருப்பீடச் செயலகத்தின் நவீன வளர்ச்சியை நினைவு கூர்ந்த திருத்தந்தை, இது திருஅவையை சமகால சவால்களுக்கு மிகவும் பதிலளிக்கக்கூடியதாகவும் உலகளாவிய விசுவாசிகளின் பிரதிநிதியாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டது என்பதையும் அவர்களுக்குச் சுட்டிக்காட்டினார். திருப்பீடத் துறைகள் முழுவதும் திருப்பீடச் செயலகத்தின் ஒருங்கிணைப்பு பங்கும் நாடுகள் மற்றும் அனைத்துலக அமைப்புகளுடனான அதன் தூதரக பணிகளும் இன்றியமையாததாக உறுதிப்படுத்தப்பட்டன என்பதை அவர்களுக்கு விளக்கிய திருத்தந்தை, அவர்களின் பொறுப்புகளின் சிக்கலான தன்மையையும் கோரிக்கைகளையும் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் ஊக்கத்தையும் தெரிவித்தார் என்பதையும் அவர்களுக்கு நினைவுபடுத்தினார். ஒன்றிப்பை வளர்ப்போம். பேராசை மற்றும் போட்டி மனப்பான்மையிலிருந்து விடுபட்டு நம்பிக்கை, தொண்டு மற்றும் ஒன்றிப்புணர்வை வளர்க்க வேண்டும் என்று அவர்களிடம் வலியுறுத்தி கேட்டுக்கொண்ட திருத்தந்தை, அவர்களின் இந்த அர்ப்பணிப்பு நிறைந்த பணியை அன்னை கன்னி மரியாவிடம் ஒப்படைத்து அவர்களுக்கு அப்போஸ்தலிக்க ஆசீரையும் வழங்கி இந்த உரையை நிறைவு செய்தார். இந்த செய்தியை வாசித்ததற்கு நன்றி. நீங்கள் தொடர்ந்து எங்களது அண்மைச் செய்திகளை பெற விரும்பினால் செய்தி மடல் என்பதை தொட்டு பதிவு செய்ய உங்களை அழைக்கின்றோம்.
இங்கே கிளிக் செய்யவும்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.